உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குடும்பம். நவக்கிரகங்களில் அதிசக்தி வாய்ந்த ராகு ரிஷபராசிக்கு லாபஸ்தானமாகிய மீனத்தை விட்டு ஜீவனஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது பல அம்சங்களில் நன்மைகளையும் சில அம்சங்களில் சிரமத்தையும் கலந்து அளிக்கக்கூடிய சஞ்சாரமாகும். குடும்பத்தில் பண வசதி தாராளமாகவே இருக்கும். ஆயினும் இதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். கேதுவின் நிலையினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகமாக இருக்கும். சேமிப்பிற்கு சாத்தியக்கூறு இருக்காது. ரிஷபராசிக்கு சிம்மம் சுகஸ்தானமாகும். ஆதலால் அடுத்து வரும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு கேதுவின் நிலையினால் மனதில் சுகம் குறையும். குடும்பத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். பணவரவு போதிய அளவு இருப்பினும் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகும். சித்திரை இருபத்தெட்டாம் தேதி ஞாயிறன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறியவுடன் கும்பராசியில் உள்ள ராகுவிற்கு அவரது சுபப்பார்வை கிடைக்கிறது. அதன் விளைவாக ராகுவின் தோஷம் குறைகிறது. உத்தியோகம். கண்டிப்பான அதிகாரிகளின் கீழ் வேலை பார்க்க வேண்டி வரும். இருப்பினும் உங்கள் உழைப்பிற்கேற்ற கூலி கொடுக்க தயங்காதவர் ராகு. உங்கள் பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள இது ஏற்ற சந்தர்ப்பம். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் கேது. ஆயினும் அதனை காரணம் காட்டி புதிய சலுகைகளையும் பெற்றுத் தருவார் ராகு. தொழில் வியாபாரம். மார்க்கெட் நிலவரம் மிகவும் அனுகூலமாக விளங்கும். அன்றாட விற்பனை லாபகரமாக இருக்கும். புதிய சரக்குகளை அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற தருணம் அது. கேதுவின் நிலையினால் அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் இருப்பினும் அதற்கேற்ப முன்னேற்றம் மனதிற்கு நிறைவை அளிக்கும். ராகுவின் நிலை காரணமாக நிதி நிறுவனங்கள் முன்வந்து உதவும். புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற தருணம் இது. கலைத்துறையினர். கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகு கூட்டுச் சேர்க்கை கலைத்துறையினருக்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய கிரகநிலைகளாகும். அதே தருணத்தில் சுகஸ்தானமும் ஆத்மகாரகரான சூரியனின் ஆட்சி வீடாகவும் திகழும் சிம்மராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான கிரகநிலைகளாகும். மக்களிடையே பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் ஓங்கும். சில கலைஞர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பல கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பினையும் ஏற்படுத்தி தருவார்கள் ராகுவும் கேதுவும். அரசியல் துறையினர். தற்போது சனி பகவானின் ஆட்சி வீடான கும்பராசியில் அவருடன் ராகு சேர்ந்திருப்பது அரசியல் பிரமுகர்களுக்கு அரிய வாய்ப்பினை அளிக்கும். நன்மையானாலும் தீமையானாலும் தயங்காமல் செய்யக்கூடியவர்கள் சனியும் ராகுவும்.
ஆதலால் பல நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவியர் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். கூடிய வரையில் அரசியலில் ஈடுபட வேண்டாம். விவசாயத்துறையினர் உழைப்பிற்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் பெற்றுத் தருவார்கள் சனி பகவானும் ராகுவும். இருப்பினும் வேலை வாங்கிய கூலியை தருவார்கள் சனியும் ராகுவும். வயலில் கடின உழைப்பு அலுப்பை தரும். பெண்மணிகள் குடும்ப நிர்வாகத்தில் கடினமான பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. கூடிய வரையில் அதிக உழைப்பை தவிர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். சிறு சிறு உடல் உபாதைகள் சோர்வை ஏற்படுத்தக்கூடும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எச்சரிக்கை வேண்டும். பரிகாரம்: தினமும் காகத்திற்கு உணவு வையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.